இந்த ரமலானுடைய மாதம் எப்படிப்பட்ட மாதம் தெரியுமா? இந்த மாதத்தில் தான் குர்ஆன் இறங்கியது என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறார். நண்பர்களே, அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், ஒன் நஸ்ஸில மினல் குர்ஆனி மா ஹுவ ஷிஃபாஉன் வ ரஹ்மத்துல் லில் முஃமினீன். மொத்தமாக ரமலானில் மட்டுமே 60 குர்ஆனை முடித்தார்கள் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம் வ ஃபில் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல்லாஹ வ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லு அலைஹி வ சல்லிமூ தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அல்லாஹு தஆலாவுடைய மாபெரும் கருணை கிருபை அல்லாஹு தஆலா நம்மை எல்லாம் முஃமினாகவும் முஸ்லீமாகவும் பிறக்க வைத்து, மேலும் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அருள் நிறைந்த உம்மத்திலே நம்மை ஒரு அங்கத்தினராக அல்லாஹு தஆலா ஆக்கியருள் புரிந்தான். எல்லாருக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அன்பர்களே, புனிதமான ரமலானுடைய மாதத்தை நாம் எல்லாம் அடைந்திருக்கிறோம். அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய அருட்கொடைகளில் ஒன்று இந்த ரமலான். இந்த ரமலானை பற்றி அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சொல்லி காட்டும் பொழுது, ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன். இந்த ரமலானுடைய மாதம் எப்படிப்பட்ட மாதம் தெரியுமா? இந்த மாதத்தில் தான் குர்ஆன் இறங்கியது என்பதாக அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறார் நண்பர்களே. அப்பொழுது இந்த ரமலானுடைய மாதத்தை அல்லாஹு தஆலா தன்னுடைய திருமறையிலே குர்ஆனை வைத்து தான் அடையாளப்படுத்துகிறான். இதிலிருந்து தெரிகிறது குர்ஆனுக்கு இந்த ரமலானுடைய மாதத்தில் எந்த அளவிற்கு சிறப்பு இருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும் நண்பர்களே. நம்முடைய முன்னோர்கள் பெரியோர்கள் எல்லாம் ரமலான் வந்துவிட்டது என்று சொன்னால் கையிலே குர்ஆனை எடுத்து விடுவார்கள். அந்த மாதத்திலே 3 குர்ஆன் முடித்தவர்கள், 7 குர்ஆன் முடிப்பவர்கள், 10 குர்ஆன் முடிப்பவர்களை கூட நம்ம பார்க்க முடிகிறது என்பர்களே. ஏனென்று சொன்னால் ரமலானுடைய அந்த காலகட்டத்திலே எத்தனை அமல்கள் செய்தாலும், எத்தனையோ அமல்களுக்கு சிறப்புகள் இருந்தாலும், குர்ஆன் ஓதுவதுடைய சிறப்பு என்பது ஒரு தனிப்பட்டு விளங்கக்கூடிய அமலாக இருக்கிறது. எனவே அந்த குர்ஆனை ஓதுவது என்பது நமக்கு மிகவும் சிறப்பு மிக்க நன்மைகளை பெற்றுத்தரும் நண்பர்களே. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா எத்தனையோ முஅஜிஸாக்களை கொடுத்திருந்தான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கையை அசைத்தார்கள், நிலவு பிளந்தது. அவர்களுடைய விரல்களிலிருந்து தண்ணீர் ஊற்றெடுத்து ஓடியது. அவர்கள் அழைத்தார்கள், ஒரு மரம் எழுந்து வந்தது. இவ்வாறாக அல்லாஹ் தஆலா எண்ணற்ற அற்புதங்களை பெருமானாருக்கு கொடுத்திருந்தான். ஆனால் அந்த அற்புதங்கள் எல்லாம் அந்த காலகட்டத்திலே முடிந்து விட்டது நண்பர்களே. இன்றும் இன்னும் கியாமத்து வரையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அற்புதம் தொடர்ந்து கொண்டு வருகிறது என்று சொன்னால் அது ஒரே ஒரு அற்புதம், பெருமானார் அவர்கள் நமக்கு கொடுத்த அந்த குர்ஆன்.
இப்பொழுது இந்த குர்ஆன் என்பது பெருமானாருடைய முஅஜிஸா, பெருமானாருடைய அற்புதமாக விளங்குகிறது நண்பர்களே. எனவேதான் குர்ஆனை ஓதுவதில் அவ்வளவு சிறப்புகள் இருக்கிறது நண்பர்களே. அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், ஒன் நஸ்ஸில மினல் குர்ஆனி மா ஹுவ ஷிஃபாஉன் வ ரஹ்மத்துல் லில் முஃமினீன். இந்த குர்ஆனிலே முஃமின்களுக்கு, ஈமான் கொண்டவர்களுக்கு ரஹ்மத்தும் இன்னும் நோய் நிவாரணமும் இருக்கிறது என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். நண்பர்களே, இந்த நோய் நிவாரணம் என்பது நம்முடைய உடலுடைய நோயையும் குறிக்கும், நம்முடைய மனநோயையும் குறிக்கும். உடலுக்கும் அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே தீர்வை வைத்திருக்கிறான், நம்முடைய மனநோய்க்கும் அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே தீர்வை வைத்திருக்கிறான். நண்பர்களே, ஹதீஸில் வருகிறது, யார் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதுவாரோ அவருக்கு அந்த குர்ஆனில் அந்த ஃபாத்திஹா சூராவிலே எல்லா நோய்களுக்கும் அல்லாஹ் தஆலா மருந்தை வைத்திருக்கிறான் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். அதுவும் உடல் சம்பந்தப்பட்ட நோய்க்கும் அதில் மருந்து இருக்கிறது, கல்பு சம்பந்தப்பட்ட நோய்களுக்கும் அதில் மருந்து இருக்கிறது. எனவே தான் அல்லாஹு தஆலா அல்லாஹுடைய இந்த வேதமான இந்த திருக்குர்ஆனை நம்முடைய முன்னோர்கள் இடைவிடாமல் ஓதிக்கொண்டே இருந்தார். நண்பர்களே, குர்ஆனிலே ஒவ்வொரு எழுத்துக்கும் அல்லாஹ் தஆலா 10 நன்மைகளை தருகிறேன் என்பதாக சொல்லி காட்டுகிறான். ரமதானுடைய காலத்திலே ஒரு அமலுக்கு அல்லாஹ் தஆலா 70 மடங்காக நன்மைகளை அதிகரித்து தருகிறேன் என்பதாக சொல்லி காட்டுகிறான். ஒரு எழுத்துக்கு 10 நன்மை என்று சொன்னால் ரமதானிலே ஒரு எழுத்துக்கு 700 நன்மை என்பர்களே. அப்ப அந்த அளவிற்கு நன்மைகளை கொள்ளடிக்கக்கூடிய ஒரு மாதம் என்பது இந்த ரமலானுடைய மாதம். அதிலும் அதிகம் அதிகம் நன்மைகளை கொள்ளடிக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு மிக முக்கியமான ஒரு அமல் குர்ஆன் ஓதுவது. நம்முடைய பெரியோர்களை பார்க்கலாம். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ரமலானுடைய இந்த காலகட்டத்திலே பகலிலே ஒரு குர்ஆனை முடிப்பார்கள், அவர்கள் மகரீபுக்கு பின்னால் இரவிலே ஒரு குர்ஆனை முடிப்பார்கள் என்பவர்களே. மொத்தமாக ரமலானில் மட்டுமே 60 குர்ஆனை முடித்தார்கள் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவர்களை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் மற்ற மாதங்களில் அவர்கள் செய்யும் அமல்களை விட ரமலானிலே மிக அதிகமாக அமல்களை செய்வார்கள் என்பதாக வருகிறது. அவர்களுடைய மற்ற மாதங்களுடைய அமல்களையே நம்மளுடைய கற்பனை கெட்டாது. அந்த அளவிற்கு அமல்களிலே மிகவும் உறுதி பெற்றவர்கள் ஹஸரத் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். ஒரு தடவை ஹஸரத் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் காபத்துல்லாஹிற்கு செல்கிறார்கள். அங்கே ஒரு அடியை எடுத்து வைக்கிறார்கள், 15 ஜுசுவை ஓதி முடிக்கிறார்கள் நண்பர்களே. மற்றொரு அடியை மற்றொரு காலை எடுத்து வைக்கிறார்கள், 15 ஜுசுவை ஓதி முடிக்கிறார்கள். ஆக 2 அடிக்கு ஒரு குர்ஆனை ஓதி முடித்தார்கள் இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். இதுவெல்லாம் மற்ற மாதங்கள் அவர் செய்த அமல். சுமாராக 40 வருட காலங்கள் இஷாவுக்கு செய்த ஒலுவுடனேயே அவர்கள் ஃபஜர் தொழுதார்கள். அந்த அளவிற்கு அமல்களிலே உத்வேகத்தை பெற்றவர்கள் ஹஸரத் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். அவர்களுடைய மற்ற மாதங்களுடைய அமல்களை இவ்வளவு இருக்க இந்த ரமலானுடைய மாதத்தில் எந்த அளவிற்கு செய்திருப்பார்கள் என்பது நம்முடைய கற்பனைக்கு கூட எட்டாது. அந்த அளவிற்கு அமல்களை, அந்த அளவிற்கு குர்ஆன் ஓதி முடித்தார்கள் ஹஸரத் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி.
சில சஹாபாக்கள், உதாரணமாக தமீமுத் தாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு போன்ற சஹாபாக்கள் எல்லாம் தொழுகையிலே ஒரு ரக்அத்திலே 30 ஜுசுவையும் ஓதி முடித்தார்களாம். அப்பொழுது இப்படிப்பட்ட சஹாபாக்கள் எல்லாம் இருக்கிறார்கள். தொழுகையில் ஒரு ரக்அத்தில் முழு குர்ஆனையும் ஓதி முடித்தார்கள் நண்பர்களே. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுடைய இந்த கடைசி பத்திலே அவர்களை இஅ்திகாஃப் இருக்கக்கூடிய அந்த நேரத்திலே அதிகம் அதிகம் பெருமானார் செய்த அமல்கள் குர்ஆன் தான். எத்தனையோ அமல்கள் இருக்கிறது, ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கடைசி பத்திலே ரமலானுக்கு தான், அதாவது இந்த குர்ஆனுக்கு தான் முக்கியத்துவத்தை கொடுத்தார்கள் நண்பர்களே. உஸைத் இப்னு ஹுதைர் ரலியல்லாஹு தஆலா என்ற ஒரு சஹாபி இருந்தார்கள். அவர்கள் ஒரு நடுநிசை நேரம், இரவு நேரத்திலே குர்ஆனை ஓதிக்கொண்டிருக்கிறார்கள், சூரத்துல் கஹ்ஃபை ஓதிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் ஒரு வித்தியாசமான ஒரு அற்புதமான காட்சியை அவர்கள் காண்கிறார்கள். அவர்கள் குர்ஆனை ஓதிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த வேளையிலே இரவு நேரத்தில் மேகங்கள், அது மேகங்களிலிருந்து ஒரு மேகம் அவர்களை நோக்கி இறங்கி வருகிறது. அதில் அவர்களுடைய குதிரை எதிரில் கட்டப்பட்டிருக்கிறது. அந்த மேகம் இறங்கி வர வர அந்த குதிரை தத்தளிக்கிறது. அது எப்படியாவது இதிலிருந்து விடுதலை பெற்று சென்று விட வேண்டும் என்று பயந்து அது ஆர்ப்பரிக்கிறது. இதை பார்த்த ஹஜ்ரத் உஸைத் இப்னு ஹுதைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இந்த வித்தியாசமான காட்சியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்று சொல்கிறார்கள். அப்பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், தில்க சகீனத்து நுஸிலத் மஅல் குர்ஆன், நீங்கள் குர்ஆன் ஓதினீர்கள் அல்லவா, அதற்காக அல்லாஹ் தஆலா உங்களுக்கு இறக்கி இறையருள் அது என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய கிலாஃபத்துடைய ஆட்சியில் அவர்கள் கலீஃபாவாக இருக்கும்போது உஸைத் இப்னு ஹுதைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வஃபாத்தாகிறார்கள். ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு உஸைத் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஜனாசாவை தான் சுமந்து கொண்டு செல்கிறார்கள். மக்கள் எல்லாம் பேசிக் கொள்கிறார்கள், ஜனாதிபதி வந்து சுமக்கும் அளவிற்கு இந்த நபர் என்ன செய்து விட்டார் என்பதாக பேசிக்கொண்ட பொழுது அவர்களை பற்றிய விவரம் தெரிந்த சஹாபாக்கள் சொல்லி காட்டினார்கள், அவர்கள் ஹயாத்தாக இருக்கக்கூடிய காலத்திலே அவர்களையும் குர்ஆனையும் பிரிக்கவே முடியாது என்றளவிற்கு அவர்கள் குர்ஆனை ஓதிக்கொண்டே இருந்தார்கள் என்பதாக சஹாபாக்கள் சொல்லி காட்டினார்கள். குர்ஆனை ஓதும் அந்த ஒரு பாக்கியத்தின் காரணமாக ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அவர்களுடைய ஜனாசாவை சுமந்தார்கள். அன்பர்களே, ரமலானுடைய மாதத்தில் குர்ஆனை அதிகம் அதிகம் நாம் ஓதுவது என்பது நம் மீது கடமையாக்கப்பட்ட ஒன்று. ஒரு அடியார் குர்ஆனை சரளமாக ஓதுகிறார் என்று சொன்னால் அவருக்கு அல்லாஹ் தஆலா ஒரு நன்மையை தருகிறான். அதுவே ஒரு அடியார் இருக்கிறார், எனக்கு குர்ஆன் ஓத வரவில்லை, அது திக்கி திக்கி வருகிறது, தடுமாறுகிறது, இருந்தும் முயற்சித்து அவர் அந்த தடுமாற்றத்தில் குர்ஆனை ஓதினார் என்று சொன்னால் சரளமாக ஓதுபவருக்கு ஒரு நன்மை என்று சொன்னால் தடுமாறி தடுமாறி ஓதுபவருக்கு இரண்டு நன்மை என்பதாக ஹதீஸிலே வருகிறது என்பதில்லை. ஏனென்று சொன்னால் தடுமாறினாலும் திக்கினாலும் குர்ஆனை ஓதுவேன் என்ற உறுதியோடு அவர்கள் ஓதுகிறார்கள் அல்லவா, அதனால் அல்லாஹ் அவருக்கு இரட்டிப்பாக நன்மையை தருகிறார். எனவே குர்ஆன் ஓத தெரியாதவர்களும் குர்ஆனை தடுமாறி ஓதினாலும் பரவாயில்லை, குர்ஆனை ஓதுவது மிகப்பெரிய ஒரு சுன்னத், குர்ஆனை ஓதுவது மிகப்பெரிய நன்மையாக ரமலானில் அமைகிறது என்பவர்களே. ஒரு பெண்மணி இருந்தார்கள். அந்த பெண்மணி அல்லாஹ்விடத்திலே அவர்களுக்கு குர்ஆன் ஓத தெரியாது.
அந்த பெண்மணிக்கு குர்ஆன் ஓத தெரியாது. ஆனால் குர்ஆனை ஓத வேண்டும், அல்லாஹ்வுடைய திருவேதத்தை ஓத வேண்டும் என்ற ஆசை நீண்ட நாளாக அவர்களுக்கு இருக்கிறது. அல்லாஹ்வுடைய கலாமை எடுத்தார்கள், திறந்தார்கள். அவர்களுக்கு அரபி வாசகம் அவர்களுக்கு விளங்கவில்லை. ஆனால் அல்லாஹ் மீது இருக்கக்கூடிய அந்த பாசத்தின் காரணமாக, அந்த முஹப்பத்தின் காரணமாக கையை வைத்துக் கொண்டு ஹாதா கலாமு ரப்பி, ஹாதா கலாமு ரப்பி, ஹாதா கலாமு ரப்பி என்று ஓதிக்கொண்டே இருப்பார்களாம். இது என்னுடைய இறைவனுடைய வேதம், இது என்னுடைய இறைவனுடைய வேதம், இது என்னுடைய இறைவனுடைய வேதம் என்பதாக இவ்வாறாக வாழ்நாள் முழுக்க அவர்கள் ஓதினார்கள். அல்லாஹ் தஆலா இதன் காரணமாக அவர்கள் குர்ஆனின் மீது வைத்த அந்த நேசத்தின் காரணமாக அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு சொர்க்கத்தை கொடுத்தான் என்பதாக ஹதீஸ்களை நம்ம பார்க்கிறோம் நண்பர்களே. ஹதீஸில் வருகிறது, எவ்வாறு அடியார்கள் ஒரு இசையை விரும்பி கேட்பார்களோ அதே போன்று அல்லாஹ் தஆலா இந்த அடியார்கள் குர்ஆனை ஓதும் பொழுது அந்த குர்ஆன் ஓதக்கூடிய சத்தத்தை அல்லாஹ் தஆலா மிகவும் ரசித்து கேட்கிறான் என்பதாக வருகிறது நண்பர்களே. அப்பொழுது நண்பர்களே, அது சூஃபியாக்கள் சொல்லி காட்டுவார்கள், துஆ என்பது அல்லாஹ்விடத்தில் நாம் துஆ செய்கிறோம் அல்லவா, அந்த துஆ என்பது அல்லாஹ்விடத்தில் நாம் பேசுவது நண்பர்களே. இதுவே அல்லாஹ்வுடைய பேச்சையை நாம் கேட்க வேண்டும் என்று சொன்னால் அது குர்ஆன் என்பதாக சொல்லி கேட்கிறோம். நம்ம எந்த அளவிற்கு குர்ஆன் ஓதுகிறோமோ இது அல்லாஹ்வுடைய கலாம், அல்லாஹ் பேசிய வார்த்தை, அதை நாம் செவியில் படுவது இது அல்லாஹ்விடத்தில் அல்லாஹ் என்று, அதாவது அல்லாஹ்வுடைய வார்த்தையை நாம் கேட்பது என்பதை இவ்வளவு சூஃபியாக்கள் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள் அன்பர்களே. அப்பொழுது குர்ஆன் என்பது அல்லாஹ்வுடைய கலாம், அது அல்லாஹ்வுடைய சிஃபத், அல்லாஹ்வுடைய ஒரு தன்மை அது. எனவே அந்த குர்ஆனை அந்த அடிப்படையில் ஓத வேண்டும். இது என்னுடைய இறைவனுடைய வார்த்தை என்ற உணர்வை கொண்டு வர வேண்டும். அதே போன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாயால் இந்த வார்த்தை, நபிமார்கள் எல்லாம் புழங்கிய வார்த்தை, சஹாபாக்கள் எல்லாம் புழங்கிய வார்த்தை, அவுலியாக்கள் எல்லாம் புழங்கிய வார்த்தை என்று அந்த உணர்வுடன் நம் குர்ஆனை ஓதினோம் என்று சொன்னால் அல்லாஹ் தஆலாவுடைய முழுமையான பொருத்தத்தை அந்த குர்ஆனின் வழியாக நாம் பெற முடியும் என்பதில்லை. ஆக இந்த ரமதானுடைய மாதத்திலே எந்த விதமான வீண் வேலையில் ஈடுபடாமல், குறிப்பாக மொபைல் போன்ஸ்களை ஒதுக்கி வைத்து விட்டு குர்ஆனிலே கவனம் செலுத்தி நம்ம எவ்வளவு முடியுமோ அவ்வளவு குர்ஆன்களை ஓதக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்த புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.